ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி பத்தாம் நாள் கோகுலாஷ்டமி நாளானது வருதுங்க. இந்த கோகுலாஷ்டமி நாளானது திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த கோகுலாஷ்டமி நாள நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படும். அதனால ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்து மாறுங்க. இப்படி மாறக்கூடிய கிரக மாற்றங்கள் தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மாற்றம் மிதுனம் ராசி நேயர்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோகுலாஷ்டமி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் அற்புதங்களும் லீலைகளும் நிறைந்த அவதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. கம்சனையும் சிசு பாலனையும் நரகாசூரனையும் வதம் செய்ததற்காக அவதாரம் எடுத்தவர் கண்ணன். சின்ன கண்ணன் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய நல்ல நாளில் அவதரித்தவர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த தினத்தை ஸ்ரீ ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் கொண்டாடப்படுகிறது. நள்ளிரவு நேரத்தில் சிறையில் அவதரித்த கண்ணனின் பிறந்த நாளை ஜென்மாஷ்டமியாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்கள் வந்து அழைக்கப்படுகிறது. கண்ணனை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறது. கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்காரம் செய்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கப்படுகிறது. ஆளிலை கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகமா சொல்லப்படுது.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு முதல் நாளில் வீடுகளை சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை செய்யும் நாளில் வாசலில் இருந்து பூஜை அறை வரைக்கும் அரிசி மாவால் குட்டி குட்டி பாதங்களை வரைந்து கண்ணனை அழைக்க வேண்டும். வீட்டின் நுழைவாயிலில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாத சுவட்டினை அரிசி மாவால் பதிய செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்கலாம். கிருஷ்ணர் பிறந்தது நள்ளிரவு என்பதால் பூஜையை மாலையில் செய்ய வேண்டும். பாதத்தை கோலம் போட்டு அலங்கரித்தால் குட்டி கண்ணன் நம் வீடு தேடி வருவான் என்பது நம்பிக்கை. வீட்டில் குழந்தைகளுக்கு கண்ணன் ராதை வேடம் போட வேண்டும். பக்கத்து வீட்டு சிறுவர் சிறுமிகளை பூஜைக்கு அழைத்து அவர்களுக்கு கண்ணனின் லீலைகளை சொல்லும் கதையை சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கண்ணனை வழிபட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும், அகந்தை அகலும், மூர்க்க குணம் குழந்தைகளுக்கு ஏற்படாது. இளைஞர்களுக்கு அரசியல் ஞானம் உண்டாகும், நிர்வாகத்திறன் அதிகரிக்கும், மாமனார் வழியில் சொத்துகள் கிடைக்கும், திருமண தடைகள் அகலும், செல்வம் பெருகும், வயல்களில் விளைச்சல் அதிகரிக்கும், ஆடு மாடுகள் பல்கி பெருகும், கடன் தீரும், பகை ஒழியும், நண்பர்கள் கூடி தொழில் செய்தால் வெற்றி பெறுவீங்க, புகழ் கூடலாம், குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்கும். ஸோ கோகுலாஷ்டமி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மிதுனம் ராசி நேயர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் குரு, ராகு என கிரக நிலைகள் அமைந்திருக்கு. உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா நீங்க எப்பவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுக்கும் மிதுனம் ராசி நேயர்களா இருப்பீங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை நீங்கலாம், சுப செலவு உண்டாகும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம், வீடு, வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள், மனோ தைரியம் அதிகரிக்கும், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் ஆவணங்களை முழுமையாக படித்த பின் கையெழுத்து விடுவது உங்களுக்கு நன்மையை தரலாம்.
தொழில் வியாபாரத்தில் இருந்து மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து பாராட்டு பெறுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். இடம் மாற்றம் உண்டாகலாம். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டம் சுகம் இரண்டும் ஏற்படலாம். எல்லாரும் நட்புடன் பழகுவார்கள். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். மாணவர்களுக்கு அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். திறமை வெளிப்படும் ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையலாம். கலைத்துறையினர்களுக்கு பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம். சனி சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாகலாம். அரசியல் துறையினர்களுக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து கொள்ளவும். ஸோ மிதுனம் ராசியில அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கலாம். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று நிறைய சந்தேகங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா யோசித்து செயல்படணும். ராகுவோட சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் ராசிநாதனுடைய பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய பலன்கள் உங்களுக்கு அமையலாம். அதாவது இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது என இரண்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏதாவது இருந்தாலும் நீங்க சமாளித்து வரக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் மிதுனம் ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையலாம். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து கொள்ளவும். மிதுனம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முன் ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். இதனால் உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் மறையலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் தலையெழுத்து எப்படி மாறி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மிதுனம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கேற்ப நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.